மாவீரன் அலெக்சாண்டர் என்ற பெயர் உலக வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய பெயராகவே மாறிவிட்டது. ஆனால் அவர் வீரராக உருவான பாதை எங்கே ஆரம்பித்தது? அது கிமு 356ஆம் ஆண்டில் மாசிடோனியாவின் தலைநகரான பெல்லா என்ற சிறிய நகரத்திலே. அப்பொழுது எபிரஸ் பகுதியில் உள்ள அப்பலோன் கோயில் தீப்பற்றி எரிந்தது. அதே நேரத்தில் இரண்டாம் பிலிப்பினுடைய மனைவி ஒலிம்பியாஸ் ஒரு ஆண் குழந்தையையும் பெற்றாள். மக்கள் இதை தெய்வத்தின் அறிகுறியாக கருதி இந்த குழந்தை சாதாரணமானது அல்ல, உலகை மாற்ற பிறந்தவன் என்று நம்பினார்கள். அப்படி பிறந்த அந்த குழந்தையே அலெக்சாண்டர். அலெக்சாண்டருடைய தந்தை இரண்டாம் பிலிப் அன்றைய காலத்தின் மிகப்பெரிய அரசியல் தந்திரவாதியாகவும் இராணுவ தலைவராகவும் இருந்தார். முன்பு பலமுறை வெளிநாட்டு படைகளால் தாழ்த்தப்பட்ட மாசிடோனியாவை அவர் புதிதாக உருவாக்கிய ஃபைலாங்ஸ் என்ற அணிவகுப்பு முறையாலும் கடுமையான இராணுவ ஒழுங்காலும் வலிமையாக்கினார். பிலிப் சாமானியமாக எதிரிகளை அடக்கவில்லை. அவர் எதிரிகளை வென்ற பின்பு அவர்களை தனது கூட்டாளிகளாக மாற்றும் திறமை உடையவர். அவர் அலெக்சாண்டரின் தந்தை என்ற அடிப்படையில் மட்டும் முக்கியமானவர் அல்ல. அலெக்சாண்டரின் மனப்பாங்கு, அரசியல் குணம், யுத்த நுண்ணறிவு ஆகியவற்றை வடிவமைத்த முதன்மை மனிதர். மறுபுறம் தாய் ஒலிம்பியாஸ் முற்றிலும் வேறு விதமானவர். அவர் எபிரஸ் நாட்டின் இளவரசி, ஆன்மீக சடங்குகள் மற்றும் ரகசிய மத நம்பிக்கைகளில் ஆழ்ந்தவர். அவர் அடிக்கடி அலெக்சாண்டரிடத்திலே, நீ சாதாரண மனிதன் அல்ல, நீ தெய்வத்தின் மகன் என்று கூறியதாக வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள். இந்த எண்ணம் சிறு வயதிலிருந்தே அலெக்சாண்டரின் மனதில் ஆழமாக பதிந்தது. இதுவே பின்பு அவரை நான் ஜியூஸின் பிள்ளை என்று நம்ப வைக்கவும் செய்தது. ஒலிம்பியாஸ் தன் மகன் ஒரு நாள் உலகின் மிகப்பெரிய அரசனாக வேண்டும் என்ற துடிப்புடன் அவரை வளர்த்தார். அவர் மிகுந்த பிடிவாதமிக்க பெண். அரச அரண்மனையில் எவ்வளவு அரசியல் சதி நடந்தாலும் தனது மகனின் எதிர்காலத்தை மட்டுமே அவர் கவனித்தார். இந்த இரண்டு பெற்றோர்களின் முரண்பட்ட குணங்கள் அலெக்சாண்டரின் வாழ்க்கையில் தனித்துவமான கலவையையும் ஏற்படுத்தியது. தந்தையிடம் இருந்து இராணுவ திட்டங்கள், தந்திரங்கள், ஆட்சி சிந்தனைகளை கற்றுக்கொண்டார். தாயிடமிருந்து தெய்வீக நம்பிக்கைகள், ஆழ்ந்த ஆன்மீக உணர்வுகள் மற்றும் பிடிவாதம் ஆகியவற்றை கற்றுக்கொண்டார். இந்த இரண்டு சக்திகளின் கலவையால் தான் அவர் ஒரு சாதாரண அரசனாக அல்லாமல் மகத்தான வெற்றியாளனாகவும் மாறினார். சிறுவயது நாட்களில் அலெக்சாண்டர் ஒரு ஆர்வமிக்க குழந்தை. வீரர்களின் கதைகள், புராணங்களின் சாகசங்கள் அவரை ஈர்த்தன. குறிப்பாக ட்ரோஜன் போரின் அகிலீஸ் அவனது ஹீரோவாகவே மாறினான். ஒரு நாள் அகிலீஸை போல உலகில் புகழ் பெற வேண்டும் என்பதே அவனது கனவு. அவன் தன்னுடன் எப்போதும் ஹோமரின் இலியட் நூலை வைத்திருந்தான். அவனது ஆசை அகிலீஸின் கதையைப் போல தனது வாழ்க்கையும் ஒரு காவியமாக மாற வேண்டும் என்பதுதான். பின்பு அவர் ஆசியா மைனருக்கு சென்றபோது ட்ரோயில் அகிலீஸின் கல்லறையில் காணிக்கை செலுத்தியது அந்த சிறுவயது கனவின் வெளிப்பாடே. அலெக்சாண்டரின் சிறுவயதில் நடந்த மிகவும் புகழ்பெற்ற சம்பவம் பூசிபாலஸ் என்ற குதிரையை அடக்கியது. அந்த குதிரை மிகுந்த காட்டுத்தனமாக இருந்தது. பல வீரர்கள் முயன்றும் அதை அடக்க முடியவில்லை. இரண்டாம் பிலிப் கூட அதை விட்டுவிடச் சொல்லிவிட்டார். ஆனால் சிறுவனாக இருந்த அலெக்சாண்டர் அதை கவனமாக நோட்டமிட்டான். குதிரை தனது நிழலை கண்டு பயப்படுகிறதை அவன் உணர்ந்தான். உடனே குதிரையை சூரியன் நோக்கி திருப்பி அதன் முதுகில் ஏறினான். குதிரை அமைதியாகிவிட்டது. அனைவரும் அதிர்ச்சி அடைந்தார்கள். அப்போது இரண்டாம் பிலிப் பெருமையுடன், மகனே, உனக்காக மாசிடோனியா மட்டும் போதாது, உனக்கு தேவையானது முழு உலகம் என்று கூறினார். இந்த சம்பவம் சிறுவயது அலெக்சாண்டரின் திறமையை மட்டுமல்ல, அவன் வாழ்க்கையின் எதிர்கால திசையை சுட்டிக்காட்டியது. அரண்மனையில் அலெக்சாண்டரின் வாழ்க்கை எப்போதும் சௌகரியமாகவே இருந்ததாக நினைக்க முடியாது. இரண்டாம் பிலிப் தொடர்ந்து போர்களில் ஈடுபட்டிருந்ததால் அரண்மனையில் அரசியல் சதிகள், மனைவிகளுக்கு இடையிலான போட்டிகள், வாரிசு அரசியல் ஆகியவை தினசரி நடந்து கொண்டே இருந்தது. ஒலிம்பியாஸ் தனது மகன் ஒரு நாள் அரசனாக வேண்டும் என்ற எண்ணத்தில் அலெக்சாண்டரை எப்போதும் பாதுகாத்தும் ஊக்குவித்தும் வந்தார். அந்த சூழலில் வளர்ந்ததால் அலெக்சாண்டர் மிகவும் எச்சரிக்கையுடனும் சுய நம்பிக்கையுடனும் வளர்ந்தான். குழந்தை பருவத்திலிருந்தே அவர் நான் பிறரை விட வேறுபட்டவன் என்ற நம்பிக்கையோடும் இருந்தார். விளையாட்டு வயதிலும் கூட அலெக்சாண்டர் அரசனாகவே விளையாடுவான். தனது நண்பர்களை படை வீரர்களாக கொண்டு எதிரிகளை அடக்கும் விளையாட்டுகளை நடத்துவான். அவனது நண்பர்களும் அவன் நம்மிடம் இருந்தாலும் மனதில் எப்போதும் அரசன் என்று நினைத்தார்கள். சிறு வயதிலிருந்தே இந்த தலைமையாளர் குணம் வெளிப்பட்டது. அதனால்தான் பின்பு அவன் உண்மையில் மன்னராக ஆனபோது படை வீரர்கள் தங்கள் உயிரையே அர்ப்பணிக்க தயங்கவில்லை. ஆக அலெக்சாண்டரின் சிறுவயது சம்பவங்களையெல்லாம் ஒன்றாக சேர்த்தால் அவர் சாதாரணமாக பிறந்தாலும் சாதாரணமாக வாழப்போவதில்லை என்பதற்கான அடையாளங்கள் ஆரம்பத்திலிருந்தே தெளிவாக தெரிந்தன.
தந்தையின் இராணுவ அறிவும் தாயின் ஆன்மீக ஊக்கமும் சிறுவயது அனுபவங்களும் அவரது தனித்துவத்தை வடிவமைத்தன. அவர் வாழ்ந்த சூழ்நிலை, குடும்பம், சிறுவயது நிகழ்வுகள் அனைத்துமே இணைந்து ஒரு நாளில் உலக வரலாற்றை மாற்றப் போகும் ஒருவரை உருவாக்கியது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.